ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிலாவும் குடும்பமும் கண்டிப்பாக தன்னை தேடி வருவார்கள் என்பது சுந்தரலிங்கத்திற்கு தெரியும். அவர்களின் வரவுக்காக அவரும் காத்து கொண்டுதான் இருந்தார். அவர்களை கண்டதும் அவரது முகம் மலர்ந்தது. வாங்கம்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ராதாகிருஷ்ணன் இறந்த செய்தி சந்திரபோஸ் தம்பி என்னை பார்க்க வரும்போதுதான் எனக்கு தெரியும். அவனுடைய மரணத்துக்கு நானும் ஒரு காரணம்னு நினைக்கும் போது மனசு வலிக்குது. நீங்க ஊருக்கு வராம இருக்கிறதுக்கு காரணமும் நான் தான் எனக்கு தெரியும். நீங்க இனி தைரியமா ஊருக்கு வரலாம். யாரும் உங்களை எதுவும் பேச மாட்டாங்க. என்னடா இவனா இப்படி பேசுறான்னு பாக்குறீங்களா? காலம் பேச வைக்குதுமா. நிலாவின் கரத்தை பிடித்து தன் அருகில் சேர்த்து நிறுத்தியவர், நான் சும்மா சொல்லல, உண்மையிலேயே நிலா எனக்கு பிறக்காம போன மகதான். என்னுடைய வீட்டுக்கு நான் நிலாவை இழுத்துட்டு போகும்போது நிலா எதுவும் பேசல. அவ அந்த அளவு அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருந்தா. வீட்டுக்கு போன பிறகுதான், நீங்க என்னுடைய அப்பா வயசுல இருக்கீங்க, என் வயசுல உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, என்னை விட பெரிய ஒரு பொண்ணு இருக்கா, அந்த உரிமையில உங்களை அப்பான்னு நான் கூப்பிடுறேன். உங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா உங்களால தாங்கிக்க முடியுமான்னு கேட்டா. அன்னைக்கு எனக்கு எதுவும் காதுல ஏறல. நிலாவை அலட்சியப்படுத்திட்டு ஒரு ரூமுக்குள்ள நிலாவை பூட்டி வச்சுட்டேன். ராதாகிருஷ்ணன் காசை கொடுத்துட்டு நிலாவை கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா ஊரு நிலாவை தப்பா பேசும்போது கூட அதை எதையுமே நான் பொருட்படுத்தல. அன்னையிலிருந்து என்னுடைய மக பூங்கோதை என்கிட்ட பேசுறதே இல்ல. அதை கூட நான் பெருசா எடுத்துக்கல. பணத்திமிரு, ஆணவம் அதெல்லாம் என் கண்ணை மறைச்சிருச்சு. ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நல்ல ஒரு சவுக்கடியா அந்த கடவுள் எனக்கு கொடுத்துட்டாரு. அதுக்கு நான் கொடுத்த வேலைதான் ரொம்ப பெருசா இருந்தது. என்னுடைய பெரிய பொண்ணு பூவரசிய கட்டி கொடுத்த இடத்துல அவ புருஷன் பட்ட கடனுக்கு என்னுடைய மகளை ஒருத்தன் இழுத்துட்டு போய் வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டான். அன்னைக்கு நான் நிலா கிட்ட நடந்துகிட்ட மாதிரி அதை கேட்டு நான் துடிச்சு போனேன். போய் என்னுடைய மகளை காசு கொடுத்து மீட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனா அந்த ஊர் ஜனங்க என்னுடைய பொண்ணை கடத்திட்டு போனவன் அவகிட்ட தப்பா நடந்துகிட்டான்னு நான் கூசாம பேச ஆரம்பிச்சாங்க. அப்பதான் நிலாவோட வலி என்னன்னு எனக்கு புரிஞ்சது. நிலா களங்கம் இல்லாதவன்னு இந்த ஊருக்கு உரக்க சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அந்த நேரத்துல நம்ம ஊர் திருவிழா நடந்துட்டு இருந்தது. திருவிழா அன்னைக்கு ஊரே கூடி நிற்கும் போது சாமி முன்னாடி கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணி என்னால நிலாவுக்கு எந்த களங்கமும் ஏற்படலைன்னு சொன்னேன். உங்ககிட்ட நேர்ல வந்து மன்னிப்பு கேட்கணும்னு ஆசையா இருந்தது. ஆனா நீங்க எங்க இருக்கிறீங்கன்னே தெரியல. மாமா வீடு கூட நம்ம ஊர்ல தானே இருந்தது. அங்க போய் நீங்க எங்க இருக்கீங்கன்னு விசாரிக்கலாம்னு சொல்லி போகும்போது உங்க மாமா இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய மனைவி மகளையும் கூட்டிட்டு ஊரை விட்டு போயிட்டதா சொன்னாங்க.
இதுக்கிடையில அவமானம் தாங்க முடியாம என் மக பூவரசி தற்கொலை பண்ணிக்கிட்டா. அந்த அடியில இருந்து என்னால மீளவே முடியல. அப்ப கூட உங்களை தேடி கண்டுபிடிச்சு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு என் மனசு துடிச்சிட்டே இருந்தது. பூவரசி தற்கொலை பண்ணிக்கிட்டதும் அவளை கடத்திட்டு போன அந்த பெரிய மனுஷன் வந்து அவ காலை தொட்டு வணங்கி அவளுக்கு எந்த களங்கமும் ஏற்படலைன்னு ஊரறிய சொல்லிட்டு போனாரு. அது மட்டும்தான் மனசுக்கு ஒரு ஆறுதல். நான் உங்களை தேடி அலையாத இடமே இல்ல, ஆனா எங்க இருக்கீங்கன்னே தெரியல. கடைசியில சந்திரபோஸ் தம்பி என்னை வந்து பார்க்கும்போதுதான் நீங்க பாண்டிச்சேரியில இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரிய வந்தது. அப்பவே உங்களை தேடி ஓடி வரணும்னு எனக்கு ஆசையா இருந்தது. ஆனா சந்திரபோஸ் தம்பி தான் நீங்க இப்ப வர வேண்டாம், உங்களுக்குன்னு ஒரு காலம் இருக்கு, அப்ப நீங்க வாங்க, நிலா மேல ஒரு களங்கம் இருக்கு, அதை தொடக்க உங்களால மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு வர சொன்னாரு. இங்க வந்து பார்க்கும்போது மனசு நிறைஞ்சு போச்சு. செழியன் தம்பி தான் என்கிட்ட வந்து நிலாவை அப்பா ஸ்தானத்துல நின்னு எனக்கு கை பிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என் கண்ணே கலங்கிடுச்சு. நான் என்னுடைய பூவரசி இடத்துலதான் நிலாவை இப்ப பாக்குறேன். அவரது விழிகள் நிறைந்து விட்டது. சந்திரபோஸ் அவர்களின் அருகில் வந்தான். சார், நீங்க இன்னைக்கு செழியன் வீட்டுல தங்கிட்டு நாளைக்கு கிளம்புங்க, செழியன் சொல்லி அனுப்பணும். இல்லப்பா, நான் உடனே கிளம்புறேன். இல்ல சார், இப்பவே டைம் ஒன்பது ஆயிடுச்சு. ஆகட்டும்பா, நான் கிளம்பி ஆகணும். நாளைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு. நான் செழியன் தம்பிக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன் என்று கூறிவிட்டு விடை பெற்றுக் கொண்டார். சிறிது நேரம் கழித்து செழியன் நிதானமாக நடந்து வந்து நிலாவோடு ஒட்டி உரசி நின்றான். இப்ப உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தானே என்று நிலாவின் வீட்டாரை பொதுவாக பார்த்து கேட்டான். ரொம்ப சந்தோஷம் தம்பி, மனசே நிறைஞ்சு போச்சு. சத்யா அம்மா கூற, இனிமே நீங்க உங்க சொந்த ஊரான தேனிக்கு அடிக்கடி போய் வரலாம். ஊர் திருவிழானாலும் ஏதாவது கல்யாணம் காட்சினாலும் தைரியமா போயிட்டு வரலாம். புன்னகையோடு கூறியவனின் கரத்தை பிடித்து கொண்ட சத்யா அம்மாவின் விழிகள் நிறைந்து விட்டது. சிறிது நேரத்தில் நிலாவும் குடும்பமும் விடை பெற்றுக் கொள்ள, அப்ப சரிடா, நான் என்னுடைய ஃபேமிலியை கூட்டிட்டு கிளம்புறேன் என்று கூறி சந்திரபோஸும் கிளம்பி விட்டான். மறுநாள் நிலா அலுவலகம் வரும்போது அவளை பூ தூவி ஊழியர்கள் வரவேற்றது அவளை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடித்தது. ஆனால் சந்திரகாந்தால் மட்டும் நிலாவுக்கு வந்த வாழ்வை ஏற்றுக்கொள்ளவோ ஜீரணிக்கவோ முடியவில்லை. தன் வாழ்க்கையை அழித்துவிட்டு அவள் எப்படி நிம்மதியாக ஒரு ராஜ வாழ்க்கை வாழலாம்? அதை எப்படி அவனால் அனுமதிக்க இயலும்? அது மட்டுமா, அவள் வந்த பிறகு அலுவலகத்திலிருந்து ஒரு ரூபாவை கூட அவனால் களவாடவும் முடியவில்லை. அதற்கு மேல் அவன் நடுத்தெருவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். அவன் மனைவியிடம் இருந்து பிரிக்கப்பட்டிருக்கிறான். இவை அனைத்திற்கும் காரணம் அவள் அல்லவா? இந்த மாத ஊதியம் கைக்கு எட்டும் வரை அவன் பாடு திண்டாட்டம்தான். சாப்பாடுக்கு கூட வழி இல்லாத ஒரு நிலை.
மறுநாள் நிலா அலுவலகத்திற்கு வரவில்லை. அத்தையும் கனிமொழியும் அவளது திருமண உடை நகை எடுப்பதற்காக அவள் அத்தை மாமாவோடு வந்திருந்தனர். நிலா விடுப்பு எடுக்கும் போதே எதற்கு என்று கேட்டான் செழியன். விஷயத்தை அவள் கூற, ஓ, உன்னுடைய மாமா பொண்ணு கனிமொழி ஊர்ல உங்களுக்கு உறுதுணையாவும் உதவியாவும் இருந்தவங்க, அப்படிதானே? ஆமா சார். அப்படின்னா அந்த பொண்ணுடைய கல்யாணத்துக்கு நீ ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணுமே. கண்டிப்பா கொடுக்கணும். அப்படின்னா நிலா, கனிமொழிக்கு எவ்வளவு நகை போடுறதா உங்க அத்தை சொல்லி இருக்காங்களோ அவ்வளவு நகையையும் நீயே அவங்களுக்கு கிஃப்டா கொடுத்துட. என்ன சொல்றீங்க? நான் கிஃப்டா கொடுக்கறதா? ஏதாவது ஒரு ஒன்னு ரெண்டு லட்சம்னா கொடுத்துடலாம். ஆனா அவ்வளவு நகையும் என்னால எப்படி? உன்னால முடியாது, நம்மால முடியும்ல. என்ன சொல்றீங்க? கனிமொழி கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம கல்யாணம் வருது. அப்ப நீ என் மனைவி, என் மனைவியுடைய உறவு எனக்கும் உறவு தானே. நீ அவங்களுக்கு கடன் பட்டிருக்க, அந்த கடனை மீட்ட வேண்டியது என்னோட கடமையும் தானே. ஓ, நீங்க அப்படி வரீங்களா? எஸ். கனிமொழிக்கு தேவையான நகை மட்டும் இல்ல, ட்ரெஸ்ஸையும் நீயே எடுத்து கொடுத்துடு. காசை நான் உன் அக்கௌண்ட்ல போட்டுடுறேன். நிலாவின் மனம் நிறைந்து விட்டது. Thank you sir. இந்த சார்னு கூப்பிடுறத மாத்திக்க கூடாதா? மாத்திக்கிறேன், கல்யாணத்துக்கு அப்புறமா. ஓகே ஓகே, அது உன்னுடைய விருப்பம். அவன் அழைப்பை துண்டித்த பிறகு வீட்டாரிடம் அவள் விஷயத்தை கூற அனைவருக்கும் மகிழ்ச்சி தாளவில்லை. அத்தையின் விழிகள் நிறைந்து விட்டது. சில மணி நேரத்தில் கனிமொழியோடு ஷாப்பிங் முடித்துவிட்டு வீடு திரும்பும் போது அவள் முகத்தில் என்ன ஒரு ஆனந்தம். அவளுக்கு பிடித்த அனைத்தையும் நிலா வாங்கி கொடுத்து விட்டாள். அன்று நிலாவின் குடும்பத்தோடு தங்கிவிட்டு மறுநாள் தான் கனிமொழியின் குடும்பம் ஊர் திரும்பியது. மறுநாள் நிலா அலுவலகம் வரும்போது சிறிது தாமதமாகிவிட்டது. அறைக்குள் வந்த நிலாவுக்கு தூக்கி வாரி போட்டது. சந்திரகாந்த் அவளது இருக்கையில் அமர்ந்திருக்கிறான். அமர்ந்து இருப்பது மட்டுமல்ல, அவளது இருக்கையை அவளாக பாவித்து வருடுகிறான், முத்தமிடுகிறான். அதை கண்டதும் மிஸ்டர் சந்திரகாந்த் என்று கத்தியே விட்டாள் நிலா. அலட்சியமாக மெல்ல பார்வையை திருப்பி நிலாவை பார்த்தவன், வந்துட்டியா நிலா, வா வா, எவ்வளவு நேரம் தான் உன்னுடைய சேர கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கிறது, உனக்காக தான் வெயிட்டிங் என்று கூறியவன் எழுந்து அவளை நோக்கி வர நிலாவின் உடல் நடுங்கியது. என்று செழியன் அலுவலகம் வரமாட்டான். ஒரு அவசர வேலையாக டெல்லி செல்கிறான். அதை நேற்றே நிலாவிடம் கூறியிருந்தான். அவனது விமானம் இப்போது புறப்பட்டிருக்கும். அது சந்திரகாந்துக்கும் தெரியும். அதனால் தான் இவ்வளவு தைரியமாக தன்னிடம் அவன் அத்துமீற முயல்கிறான் என்பதும் அவளுக்கு புரிந்தது. என்னடி என் மாமா மகளே, என் பொண்டாட்டியை என்கிட்ட இருந்து பிரிச்சல, அப்ப என்னுடைய தேவைகளை நீதானே பூர்த்தி பண்ணணும். அவன் ஏதோ முடிவோடுதான் இருக்கிறான் என்று அவளுக்கு புரிந்தது. அவளை நோக்கி அவன் அடியெடுக்க மெல்ல பின்னால் அடியெடுத்த நிலா சட்டென்று திரும்பி வாசலை நோக்கி ஓட முயல பாய்ந்து வந்து அவளை எட்டி பிடித்தவன் அவளை கட்டி அணைத்து முத்தமிட முயல அவன் சட்டை கொத்தாக பிடித்து இழுக்கப்பட்டது.
யாரது என்று பார்த்தவனுக்கு அதிர்ச்சி. கண்களில் அனல் பறக்க நிற்கிறான் செழியன். நடுங்கிக் கொண்டிருந்த நிலா அவனை கண்டதும் அவனை கட்டிக்கொண்டாள். அவளை ஆறத் தழுவியவன், டேய், என்னுடைய மனசு எப்பவுமே எனக்கு நன்மையை மட்டும்தான் செய்யும். ஏர்போர்ட்டுக்கு போற வழியில மனசுல ஒரு படபடப்பு, ஏதோ நடக்க போகுதுன்னு மனசு சொல்லிட்டே இருந்தது. அப்படியே திரும்பி வந்துட்டேன். இங்கதான் ஏதோ நடக்க போகுது, நிலாவுக்கு தான் ஏதோ நடக்க போகுதுன்னு என் மனசு சொல்லிட்டே இருந்தது. என் மனசு சொன்னது ரொம்ப சரியா இருக்கு. நீ இந்த ஆபீஸுக்குள்ள உட்காந்துட்டு எனக்கு எதிரா என்னென்ன தில்லு முள்ளெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்னு நிலாவோட உதவியோட நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா உடனே உன்னை வேலையில இருந்து தூக்கலைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. ஆனா எப்ப நீ நிலா கிட்ட இப்படி நடந்துக்க முயற்சி பண்ணியோ அப்பவே அந்த காரணங்கள் எல்லாம் என் மயிருக்கு சமம். உன்னை இப்பவே இந்த நிமிஷமே வேலையிலிருந்து தூக்குறேன்டா என்று கூறியவன் அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். அதோடு விடாமல் போலீசுக்கும் தகவல் கொடுத்தான். சந்திரகாந்த் அலுவலகத்தில் செய்த அனைத்து மோசடிகளுக்கும் சரியான ஆதாரங்களை இணைத்து அவன் மீது புகார் கொடுத்தான். காவலர்கள் அவனை இழுத்து சென்றனர். நடுங்கியபடி நின்று கொண்டிருந்த நிலாவை தன்னோடு சேர்த்து அழைத்து ஆறுதல் கூறிய செழியன், நிலா, நீ இனி ஆபீஸ் வர வேண்டாம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு உதவியா ஆபீஸ் வந்தா போதும். இப்ப நீ வீட்டுக்கு கிளம்பு. வேண்டாம் வேண்டாம், நானே உன்னை கொண்டு போய் விடுறேன் என்று கூறியவன் அவளை வீட்டில் பத்திரமாக கொண்டு வந்து விட்டான். டிரைவரை அழைத்து அவளது காரை வீட்டில் கொண்டு சென்று விடுமாறும் கூறிவிட்டுதான் செழியன் டெல்லி புறப்பட்டான். மறுநாளே நிலாவை அழைத்து அவள் நலனை விசாரித்தவன், நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, இனிமே அந்த சந்திரகாந்தால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பாத்துக்கிறேன் என்று கூற, நீங்க எப்ப வருவீங்க என்று கேட்டாள். ஒரு வாரம் இங்க வேலை இருக்கு, நம்ம கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி நான் வந்து சேர்ந்துடுவேன். கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் வருவீங்களா? எனக்கான ட்ரெஸ்ஸ சந்திரபோஸ் அண்ணா செலக்ட் பண்ணிடுவாரு, உனக்கானது நீ வாங்கிக்க. உன்னுடைய அக்கௌண்ட்ல தேவையான காசை நான் அனுப்பியிருக்கேன். சரி, டெல்லி எப்படி இருக்கு? ரொம்ப குளிரா இருக்கு, நீ பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அப்படின்னா என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாமே. வேலை விஷயமா வந்திருக்கேம்மா. அப்ப ரொம்ப குளிரா இருக்கு, நான் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னீங்களே. அது சும்மா பேச்சுக்கு சொன்னேன். ஓகே, நாளைக்கே கடைக்கு போய் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிக்கங்க. நான் வரும்போது நீ ஃப்ரீயா இருக்கணும், ஓகேவா? ஓகே. அவன் அழைப்பை துண்டிக்க, நான் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னீங்கல்ல, ஓடி வந்துடுறேன் தனக்கு தானே கூறிக்கொண்டவள் உடனே டெல்லி புறப்படவும் தயாரானாள். பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.